விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச ராசி விருச்சிக ராசி. எப்படி அப்படின்னா ஒரு அசாத்திய தைரியம், அசாத்திய தன்னம்பிக்கை அப்படின்றது வரும். அசாத்திய டேலண்ட்டும் இருக்கும். ஆனால் என்ன ஒரு சின்ன ட்ராபேக் அப்படின்னா அந்த டேலண்ட் ஆக அந்த மாதிரி விருச்சிகத்தினோட பலம் இன்பில்ட்டாகவே உள்ள இருக்கும். அது வெளியே தெரியணும் அப்படின்னாலே அவங்க நிறைய ஏமாறணும். அப்போ நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய ஏமாற்றப்பட்டு பின்னாடி பயங்கரமாக ஷைன் ஆவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒன்ஸ் அவங்க வந்து மைனஸும் இருக்குது அம்மா விதத்தில். பட் எப்படி இருந்தாலும் விருச்சிகம் நீங்கள் சாதிக்க பிறந்தவங்க. நல்ல அம்மா அமைகிறாங்க, நல்ல பொண்டாட்டி அமைகிறா, நல்ல பிள்ளைங்க அமையுது, அதெல்லாம் மேட்ரே கிடையாது. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு, ராகுகேது பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு, குரு பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு. ஒரு பெயர்ச்சி சூப்பர் டூப்பராக இருக்குது அப்படின்னா ஒரு பெயர்ச்சி ரொம்ப நார்மலாக இருக்குது, ஒரு பெயர்ச்சி ரொம்ப மட்டமாக இருக்குது பல ராசிகளுக்கு. அப்போ நாங்கள் வந்து பாருங்க, எந்தெந்த விஷயத்தில் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம், எந்தெந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப காஷியஸாக இருக்கலாம், எச்சரிக்கையாக இருக்கலாம் அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. அப்போ இந்த பதிவு எந்தெந்த விஷயத்தில் ஒவ்வொரு ராசியினரும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தாங்க. இதில் வந்து யாரும் பெருசாக பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. எச்சரிக்கை அப்படின்றது ஜஸ்ட் ஒரு காஷியஸ்னஸ், ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஒரு ரூமில் இருக்குது, ரூமில் நடக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஏதோ ஒரு இடத்துல எண்ணெய் ஊற்றிருக்கு, எங்கேயோ எண்ணெய் ஊற்றிருக்கு அப்படின்னு யாரோ சொல்லும்போது நம்ம காலடியை பார்த்து பார்த்து வைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு ராசியினரும் எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கலாம் பார்த்துடலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச ராசி விருச்சிக ராசி. எப்படி அப்படின்னா என் குழந்தையும் விருச்சிக ராசி தான். அதனால விருச்சிகம் வந்து பாருங்க, பொதுவாகவே எல்லாம் சொல்லுவாங்க, விருச்சிகம் ராசி காலபுருஷனுக்கு 8வது பாவம், சபிக்கப்பட்ட ராசி அப்படின்லாம். அப்படி கிடையாதுங்க. காலபுருஷனுக்கு 8வது பாவமாக இருந்தாலும் சபிக்கப்பட்ட ராசி அப்படின்னு சொல்றதை விட சாதிக்க பிறந்த ராசி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, விருச்சிகம் ஃபீனிக்ஸ் பறவைகள், என்ன வந்தாலும் ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ். காரணம் அதுக்கு வந்து பாருங்க, செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு கேது உச்சமடையிறது விருச்சிகத்தில் அப்படிம்பாங்க. அதனால ஒரு அசாத்திய தைரியம், அசாத்திய தன்னம்பிக்கை அப்படின்றது வரும். அசாத்திய டேலண்ட்டும் இருக்கும். ஆனால் என்ன ஒரு சின்ன ட்ராபேக் அப்படின்னா அந்த டேலண்ட்டு, அந்த தன்னம்பிக்கை, அந்த தைரியம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடத்துக்குள்ளே இருக்க விளக்கு மாதிரி மூடி வச்சிருக்கோம். அதை தூக்கி வெளியே வச்சுட்டா போதும், பயங்கரமாக ஷைன் ஆவாங்க. ஆனால் அதை தூக்கி வெளியே வைக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா வாழ்க்கையில ஏமாற்றம், வாழ்க்கையில கஷ்டம், வாழ்க்கையில தோல்வி, அது தேவை. இந்த எந்த அளவுக்கு அவங்க ஏமாற்றப்படுறாங்களோ, எந்த அளவுக்கு தோல்வி அடைகிறாங்களோ, எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்களோ அந்த அளவுக்கு உயரத்துல போவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாருங்க, எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஹனுமனுக்கு ஹனுமனோட பலமே தெரியாதா. ஒரு முறை ஜாம்பவான் சொல்லுவானா, உன்னால க்ஷண நேரத்துல நீ இந்த கடலை ஒரே எக்கு எக்கி தாவிடுவ அப்படின்னு சொல்லிட்டு லங்கைக்கு போறதுக்கு முன்னாடி. அப்ப அவன் தாவிடுவான், மற்ற வானரங்கள் போனோம் இல்லையா, அதனாலதான் ராமர் பாலத்தை அவன் அமைச்சான். புரியுதுங்களா? வானரங்கள் அமைச்சாங்க. ஆக அந்த மாதிரி விருச்சிகத்தினோட பலம் இன்பில்ட்டாவே உள்ள இருக்கும். அது வெளியே தெரியணும் அப்படின்னாலே அவங்க நிறைய ஏமாறணும். அப்ப நிறைய விருச்சிக ராசி என்பர்கள் நிறைய ஏமாற்றப்பட்டு பின்னாடி பயங்கரமா ஷைன் ஆவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒன்ஸ் அவங்க வந்து ஷைன் ஆகணும் முடிவு பண்ணிட்டாங்க, சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு விஜய் சார் ஒரு படத்துல டைலாக் பேசுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வந்து விருச்சிகம். ஸோ அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபீனிக்ஸ் பறவைகள் அப்படின்ற சொல்லலாம். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க வந்து பாருங்க, சனி சூப்பர் டூப்பரா இருக்காரு, நிறைய நல்லது செய்ய போறாரு. ராகு கேது பிரச்சனை இல்லை, காம்ப்ளிகேஷன்ஸ் கிடையாது. ராகு கேது 4 ராகு, பட் பியாண்ட் that 4 ராகுவா இருந்தாலும் அது மேல குருனோட பார்வை இருக்கு. அம்மானோட ஹெல்த்ல கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். ஆனா அம்மானோட ராசி வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரிஷபமா இருக்கு அப்படின்னா நம்ம பெருசா யோசிக்க வேண்டியதில்லை. அம்மானோட சப்போர்ட் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. பியாண்ட் that அம்மா கூட ஒரு சுக ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படி வச்சுக்கிறீங்க அப்படின்னா நல்லது. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசி விருச்சிகம். அப்போ நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல அம்மா இருக்க மாட்டாங்க. பெரும்பாலும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மதர் அப்படின்றது கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக தான் இருக்கும். அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல அம்மா அமையல, நல்ல லவ்வர் அமையணும், நல்ல பார்ட்னர் அமையணும் அப்படின்னு நம்புவாங்க, அவங்கள ஏமாற்றுவாங்க. ஆனால் அதெல்லாமே நல்லது. ஒரு 60% நல்ல அம்மா அமையல, அமையாத விருச்சிகத்தையும் நான் பார்த்துருக்கேன். 40% சூப்பர் டூப்பராக இருக்க அம்மா அமைஞ்சிருக்க விருச்சிகத்தையும் நான் பார்த்துருக்கேன். நான் தான் சொன்னேன், என் குழந்தைக்கே நானே வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம், என் குழந்தை விருச்சிகம். அப்போ சூப்பர் டூப்பராக இருக்க அம்மா வந்து அமைஞ்சதையும் நான் பார்த்துருக்கேன். சரிங்களா? அப்போ ரெண்டுமே இருக்குது, ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது அம்மா விதத்தில். பட் எப்படி இருந்தாலும் விருச்சிகம் நீங்கள் சாதிக்க பிறந்தவங்க. நல்ல அம்மா அமைகிறாங்க, நல்ல பொண்டாட்டி அமைகிறா, நல்ல பிள்ளைங்க அமையுது, அதெல்லாம் மேட்ரே கிடையாது. நீங்கள் பிறந்தது சாதிக்கிறதுக்கு. You are born to win அப்படின்றத விருச்சிகத்துக்கான வாசகம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ ராகு கேது ஓகே, அவங்க வந்து 4 10 அம்மானோட ஹெல்த்தில் கொஞ்சம் கான்ஷியஸ்னஸ் வச்சுக்கோங்க. அம்மாக்கு உடல்நிலை நல்ல அம்மாவோ நல்ல அம்மா இல்லையோ அது ரெண்டாவது. நம்ம அம்மா இல்லைங்களா, அம்மாக்கு உடல்நல கோளாறுகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா உடனே வைத்தியம் பார்த்துக்கோங்க, அதுக்கு ப்ராப்பரான மெடிகேஷன்ஸ் வாங்கி கொடுங்க, இதில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதே மாதிரி கேது 10 அப்படின் போது நிறைய விருச்சிகராசி அன்பர்கள் ஆன்செட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போயிடுவீங்க, வெளிநாட்டுக்கு போகிறீங்க அப்படின் போது கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு போங்க. ஏன் அனலைஸ் பண்ணிட்டு போகிற சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாகவே எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம அலசி ஆராய்ஞ்சு செய்யறது தான் நல்லது. பியாண்ட் that குரு அஷ்டமத்தில் இருக்க அஷ்டமத்து குரு அப்படின்னும் போது நம்ம வந்து ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது தேவை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பயணம், நம்ம வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அனலைசேஷன் அப்படின்றது தேவை. ஒருத்தவங்களோட பழகுறோம் அப்படின்னா நீங்கள் பொதுவாக ரொம்ப நம்புவீங்க, ரொம்ப நம்புவீங்க, தாயை போல அன்பு வேணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க விருச்சிகம். பியாண்ட் that அனலைஸ் பண்ணிட்டு நீங்கள் எதுனாலும் செய்யுங்க. ஒரு லவ் பண்ணுறீங்களா, கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்கள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்களா, நல்லா அனலைஸ் பண்ணுங்கள், நிறையவே அனலைஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய ஏமாற்றங்கள் அப்படின்றது சந்திக்கும் பொதுவாக விருச்சிகம். அதனால் ஸோ எல்லாத்துலேயும் அனலைசேஷன் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஹெல்த்தில் ரொம்ப காஷியஸாக இருங்க. ரொம்ப சிம்பிளுங்க. ஹெல்த்தில் காஷியஸாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, கரெக்டாக டைமுக்கு சாப்பிடுங்க. ரொம்ப சூடான வஸ்துக்கள் எப்பயுமே சாப்பிடாதீங்க. ஓகேங்களா? சரிங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் பெரிய பிரச்சனை இல்லை. இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம சேர்க்க இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸை வச்சுருக்கோம், புதுசாக ஃப்ரெண்ட்ஷிப் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அந்த சவகாசம் வந்து பாருங்கள், நல்ல சவகாசம் தானா அப்படின்னு யோசிங்க. ஃப்ரெண்ட்ஷிப்னால சிலருக்கு வரலாம், எல்லாருக்குமே இல்லை. நான் தான் சொன்னேன், ஃப்ரெண்டு, லவ்வரு, ரிலேஷன்ஷிப் இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனம். வேலை செய்கிற இடத்துல எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனம். எல்லாருக்கூடயும் ரொம்ப நெருங்கி பழகும் போது யாரோ செய்கிற தப்பு நம்ம மேலே வந்து திணிக்கப்படக்கூடாது. இதில் கவனமாக இருங்க. பிரச்சனையை விட்டு தூரம் போயிடுங்க. நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு யாருக்கும் யாரோட பிரச்சனையும் தலையிடாதீங்க. இது என்னோட சின்ன சிம்பிள் அட்வைஸ், ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். இதில் மட்டும் நம்ம கவனமாக இருக்கோம் அப்படின்னா பெருசாக நம்ம யோசிக்க வேண்டியதே இல்லைங்க. சூப்பர் டூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, இப்போ இந்த அஷ்டமத்து குரு அஷ்டமத்து குருன்னு சொன்னீங்களேங்க, இவருக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா ரொம்ப சிம்பிளான பரிகாரம் இருக்குங்க. என்ன அப்படின்னா, குரு பகவானை நம்ம வந்து வழிபாடு பண்ணுறது முடியும். இந்த கும்பகோணம் பக்கத்தில் இருக்கவங்களாம் ஆலங்குடி போயிட்டு குரு பகவானை குருஸ்தலம் அங்கே போயிட்டு நம்ம வழிபாடு பண்ணிட்டு வரலாம். பாடி சரவணா ஸ்டோர்ஸ்க்கு பின்னாடி திருவலிதாயம் அப்படின்ற குருஸ்தலம் இருக்குது, அங்கே போய் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இல்லைங்க, நாங்கள் கன்னியாகுமரியில் இருக்கோங்க, நாங்கள் எங்கேயுமே போக முடியாது, ஆனால் நாங்கள் வழிபாடு பண்ணோம். இல்லைங்க, நாங்கள் பக்கத்தில் பாடி பக்கத்தில் தான் இருக்கோம், எங்களுக்கு டைம் இல்லைங்க. ரொம்ப சிம்பிள். ரெண்டு வழிபாடு சொல்லிட்டேன். மூணாவது ஒரு வழிபாடும் இருக்குது. என்ன அப்படின்னா, வீட்டு பக்கத்தில் ஈசன் கோயில் இருக்குது அப்படின்னா, எல்லா சிவன் கோயிலையும் வந்து பாருங்க, கொஞ்சம் புராதன கோயிலாக இருக்குது அப்படின்னா கூட அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தட்சிணாமூர்த்தி சன்னதி அப்படின்றது இருக்கும். நம்ம ஈசனை சுற்றி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அழகாக தட்சிணாமூர்த்தி சன்னதி வடவாள விருட்சத்துக்கு கீழே உட்கார்ந்துட்டு இருப்பார். அந்த தட்சிணாமூர்த்தி சன்னதியில வந்து நம்ம முடியும் அப்படின்னா வியாழக்கிழமை தோறும் ஒரு நெய் விளக்கேற்றி மூக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை மூக்கடலை இல்லை கருப்பு மூக்கடலை, மேக்சிமம் முடியும்னா வெள்ளை மூக்கடலை ஊற வச்சு முன்னாள் நைட்டே ஊற வச்சுடுங்க. மஞ்சள் கலர் நூல் எடுத்து ஊசியில் மாலையாக கோத்து அவனுக்கு போட்டு நம்ம ஒரு நெய் விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம். ஜஸ்ட் சிம்பிளாக வேண்டிக்கோங்க, எனக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு. சிம்பிள், அவ்வளோதான். இல்லை நீங்கள் பெருசாக எனக்கு வேண்ட முடியலையா, ஈசன் கோயிலுக்கு போய் சுற்றிட்டு தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போட்டு வாங்க, ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடக்கும். பெருசாக யோசிக்க வேண்டாம். ஓகேங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின் போது நிறைய நல்லது நடக்கும். இல்லைம்மா எங்களால் கோயிலுக்கும் போக முடியாது, நாங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸில் இருக்கோம், எங்களுக்கு முடியல அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, குருனோட காயத்ரி நம்ம பாராயணம் பண்ணலாம். குருனோட காயத்ரி வியாழக்கிழமை தோறும் 108 முறை, இல்லை என்னைக்கு உங்களுக்கு டைம் இருக்கோ அன்னைக்கு 108 முறை, முடியாது அப்படின்னா 51 முறை, அதுவும் முடியாது 21 முறை, இல்லை 11 முறை நீங்கள் பாராயணம் பண்ணி குருவுக்கு மூக்கட்டில் சுண்டல் வீட்டில் வச்சு நிவேதனம் பண்ணுறீங்க அப்படின்னாலே நிறைய நல்லது நடக்குங்க. வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் எந்தெந்த விதத்தில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஹிண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேம்மா, நீங்கள் சொன்னதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சிருச்சு, பட் இருந்தாலும் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கலாம், ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கோம். அப்போ என்னம்மா பண்ணுறது அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயங்க அது. நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. பேசிக்கலாம். நன்றி.